போலாமா மாமா?
போலாமா.
இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா இருக்க.
ஆ, எப்பவும் போல தண்டி இருக்க. என்னாச்சு?
புக் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
போய் எடுத்துட்டு வா.
ஆ.
நீ இந்த தண்ணி கேன் போகிற பின்ன சுற்றுறதை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கல, எரிச்சலாகுது.
அதில் உனக்கு என்ன பிரச்சனை?
நான் அவனை ரொம்ப லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். உனக்கே தெரியும் எனக்கு எவ்வளோ சொத்து காசுலாம் இருக்குன்ட்டு.
எனக்கு இந்த சொத்து மேலே ஒன்றும் ஆசை கிடையாது. எனக்கு சின்ன வயசுலேயே என் மாமா தான் நான் முடிவு பண்ணிட்டேன். அவரை தவிர வேற எவனையும் என் மனசுல கூட நினச்சி பார்க்க முடியாது.
வலி, அவர் பிச்சைக்கார பையன்.
கையெட்ரா எட்ரா கையா. இன்னொரு முறை என் மாமாவை நீ மரியாதை இல்லாமல் பேசின செருப்பு பிஞ்சிரும்.
ப்ரோ, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
சொல்லுங்க.
உன் மாமா பொண்ணு வள்ளி இருக்கால, இவ்வளோ நாளாக என்னதான் லவ் பண்ணிட்டு இருந்தா, இப்போ கேட்டால் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான்.
என் மாமா பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா.
அவன் என்கிட்ட இருந்து எவ்வளோ காசு வாங்கி தின்னுருக்கா தெரியுமா? அது மட்டும் இல்லை, நானும் அவளும் மகாபலிபுரம் போய் ரூம்லாம் போட்டு எப்படிலாம் இருந்திருக்கும்.
இன்னொரு வாட்டி என் மாமா பொண்ணை பற்றி தப்பாக பேசினேன், உன்னை சாவச்சு போட்டுருவேன். நீ இல்லை, 1000 பேர், 1000 பேர் இல்லை, அந்த ஆண்டவனே அவன் சொன்னா நான் நம்ப மாட்டேன். ஏன்னா என் வள்ளியை பற்றி எனக்கு நல்லா தெரியும்.
என்னாச்சு நானா?
தம்பி கண்ணில் எதுவும் விழுந்துச்சு, அதான் எடுத்து விட்டேன். போலாமா தம்பி? நான் வந்துருங்க.